கார் கச்சேரி நடக்கப் போகும் ஹாலை நோக்கி அவளின் கார் விரைந்து சென்று கொண்டிருந்தது. இசையுலகில் முன்னணியில் இருக்கும் பாடகி உஷா சங்கர் தான் பாட வேண்டிய கிருதிகளை திரும்ப திரும்பவும் நினைவுபடுத்தி கொண்டிருந்தாள். கண்களை மூடியவாறு கச்சேரிக்கு முன் அமைதியாக இருக்க விரும்பும் அவளுடைய மௌனத்தை வயலின் வாசிக்கும் கிரிஜாவும் சரி, மிருதங்க வித்வான் ரமணியும் சரி, தம்புரா சரோஜாவும் சரி, யாருமே கலைக்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் இன்று திடீரென அவளின் மௌனம் கலைந்தது. பரபரவென்று உஷா பின் சீட்டை பார்த்தாள். பரபரப்பாக தேடினாள். என்ன தேடுற உஷா? சரோஜா மாமி கேட்டார். மாமி, அந்த தம்புரா ஜமக்கால பையை எடுத்து வைத்துக் கொண்டீர்களா? கையில் எடுத்துக்கொண்டு வந்த அந்த பையை வண்டியில் ஏறும் முன்பு நீர் குடிப்பதற்காக ஹால் ஜன்னல் விளிம்பில் வைத்தாள் மாமி. எடுத்துக்கொள்ள மறந்தது இப்பொழுதுதான் நினைவுக்கு வந்தது. ரகு, வண்டியை திருப்பு, ஜமக்காலத்தை எடுத்துட்டு வரணும். குரலின் தவிப்பை உணர்ந்த டிரைவர் வண்டியை உடனடியாக திருப்பினான். கச்சேரி மேடையில் சபாக்காரர்கள் வசதியான மெத்தென்ற ஜமக்காலங்களை விரித்திருந்தார்கள். அறக்க பறக்க வந்து சரியான நேரத்துக்கு கச்சேரி ஹாலை அடைந்து விட்டது உஷாவின் குழு. பக்கவாத்திய குழு பவ்யமாக ஒதுங்கி நிற்க சரோஜா மாமி பழையதாகி விட்டாலும் பளபளப்பும் அழகும் இம்மியும் குறையாத அந்த பவானி ஜமக்காலத்தை பக்தி சிரத்தையாக விரித்தாள். ஜமக்காலத்தின் விளிம்பை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு நெஞ்சம் தழுத்தழுக்க அப்பா சுந்தரம் தலையில் கை வைத்து ஆசீர்வதிப்பது போல உணர்ந்தபடி அவளின் உடலெல்லாம் சிலிர்த்தது. நான்கு மூலைகளிலும் பச்சை கிளிகள் கொஞ்சம் அந்த தங்க நிற பட்டு ஜமக்காலத்தில் அமர்ந்தாள் உஷா. சரோஜா மாமி தம்புராவை ஸ்ருதியுடன் கூட்ட அதன் ரீங்காரத்துடன் அவள் குரல் சமணப்பட்டு இழைந்து கலைந்தது. அற்புதமான சங்கீதம் பிறந்து ரசிகர்களை கட்டி போட்டது. சுந்தரம் அப்போது கவர்மெண்ட் வேலையில் தான் இருந்தார். பெரிய சம்பளம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் 140 ரூபாய். சாப்பாட்டுக்கு கஷ்டமில்லாவிடினும் மற்றபடி கஷ்ட ஜீவனம் தான். அவரும் அம்மா கமலமும் குழந்தைகளுக்கு எந்த குறையும் இல்லாமல் வளர்த்தார்கள். தேன்குழல், கடலை உருண்டை, முறுக்கு என ஏதாவது பச்சனங்கள் நிறைந்த தூக்குகளும் சாப்பாட்டுக்கு அப்புறம் சீசனுக்கு ஏற்றபடி மாம்பழமோ சாத்துக்குடியோ அல்லது மலை வாழைப்பழமோ கட்டாயமாக அங்கே இருக்கும். பள்ளிக்கு செல்ல சீருடைகள் 2-3 செட்டுகள் இருக்கும். சாயம் போய் கிழியாத கொஞ்சம் குட்டையான பழைய சீருடை பாவாடைகள் தான் வீட்டில் போட்டுக்கொள்ளும் துணிமணிகள். ஒன்றிரண்டு செட்டு நல்ல உடைகள் உண்டு. குழந்தைகள் இதையெல்லாம் பெரிதாக ஒரு குறையாக எண்ணவே இல்லை. ஆனால் இத்தனை கஷ்டத்திலும் மாதம் 8 ரூபாய் கொடுத்து ஒரு பாட்டு டீச்சரிடம் உஷாவை பாட்டு கற்றுக்கொள்ள வைத்திருந்தார் சுந்தரம். பாட்டின் மேல் அவருக்கு அவ்வளவு ஆசை. உஷாவுக்கும் இனிமையான குரல்தான். புத்திசாலியான பெண். அந்த தெருக்குழந்தைகள் எல்லோருக்குமே உஷாவை மிகவும் பிடிக்கும். தீபாவளிக்கு ஒரு மாதம் முன்னால் தான் அப்பாவுக்கு சென்னையில் ஒரு முக்கியமான சொந்த வேலை வந்தது. கமலா, உங்க சாரதா அத்தை முகத்தில் தங்கக்கட்டுமா என்றார் சுந்தரம். ஏங்க, அவர்களுக்கு எப்பவுமே உங்களை கண்டால் இழப்பம் தான். இப்ப என்னத்திக்காம அங்கே தங்குறேன்னு சொல்றீங்க?
ஆனா வேற எங்க போய் தங்குவேலாம்? ஆபத்துக்கு தோஷமில்லை. நன்றாக 2 படி பாலை எடுத்து திரட்டி கிளறி கொடு. உன்னோட அத்திம்பேருக்குத்தான் ரொம்ப பிடிக்குமே. திரட்டிப்பால் ரெடியான கையோடு ஒரு லெட்டரும் சாரதா அத்தையிடம் இருந்து வந்தது. ஈரோட்டுக்கு பக்கத்தில் தானே பவானி, எனக்கு ஒரு நல்ல பட்டு ஜமக்காலம் வாங்கிட்டு வந்துடு. சுந்தரம் கொஞ்சம் தடுமாறினார். கமலா, எங்கே போறது? இப்ப அத்தனை பணத்துக்கு எங்க போறது? 40-50 ரூபா ஆகுமே. கமலம் சொன்னால் அத்தைக்கு நம்ம கஷ்டம் தெரியும். அவ வேணும்னே சொல்றாள். கையோட பணத்தை தந்துடுவா. சுந்தரம் யாரிடமோ சொல்லி வைத்து இரண்டாம் நாளே 4-5 பவானி பட்டு ஜமக்காலங்கள் வீடு தேடி வந்துவிட்டன. ஒவ்வொன்றும் கண்ணை பறிக்கும் வண்ணத்தில் அழகழகான டிசைன்களோடு வந்தது. உஷாவுக்கு கூட அவற்றை பார்த்து ஆசையாக இருந்தது. ஆனால் தங்கள் குடும்பத்தால் அப்போதைக்கு இது மாதிரியான ஒரு ஜமக்கலம் வாங்க முடியாது என அவளுக்கே தெரியும். அத்தை பாட்டிக்குத்தானே 4 மூலையிலும் பச்சை கிளிகள் போட்ட இந்த ஜமக்காலத்தை எடுத்துக்கலாம்பா என்றதும் அவருக்கும் சந்தோஷம்தான். சுந்தரம் அதை எடுத்தார். சுளையாக 40 ரூபாய்கள். அம்மாடி, அந்த காலத்துக்கு அது மிகப்பெரிய தொகை. சுந்தரத்திடம் அப்போது கொடுப்பதற்கு கையில் எந்த பணமும் இல்லை. என்ன சார், அதனால் என்ன, ஊருக்கு போயிட்டு வந்து கொடுங்க என்ற நண்பர் சரவணன் ஜமக்கால உற்பத்தியாளருக்கு மைத்துனர். ஆனால் ஒன்று சார், உங்க சொந்தக்காரங்க இதை கண்டிப்பாங்க எடுத்துப்பாங்க இல்லையா? வாங்கிட்டீங்கன்னா கடையில திருப்பி எடுத்துக்க மாட்டாங்க சார். ஆசையா ஸ்பெஷலா கடிதாசி எழுதி கேட்டிருக்காப்பா, கட்டாயமா அவங்க எடுத்துப்பாங்க. கண்டிப்பா ஊருக்கு போயிட்டு வந்து தந்துடுறேன். சுந்தரத்துக்கு உள்ளூர கவலை. 4 நாள் கழித்து பள்ளியிலிருந்து உஷா திரும்பி வந்தபோது அப்பாவும் சென்னையிலிருந்து திரும்பி வந்திருந்தார். அம்மாவும் அவரும் ஆழ்ந்த யோசனையுடன் கவலையாக இருந்தது போல இருந்தது உஷாவுக்கு. ஏதோ உள்ளுணர்வு கூறியது, இது ஜமக்கால கதைதான் என உஷாவுக்கு. அம்மா சரி, கை காலை அலம்பிண்டு சாப்பிட வாங்கோ, பின்னை யோசிக்கலாம் என்றவுடன் அப்பா ஊருக்கு எடுத்து போயிருந்த தனது பையிலிருந்த அந்த அழகான பட்டு ஜமக்காலத்தை எடுத்தார். விரித்து பார்த்தார். அதே பச்சை கிளிகள் போட்ட ஜமக்காலம். உஷாவிடம் கொடுத்து உள்ளே வைத்துவிட சொன்னார். கேள்விக்குறியுடன் தன்னை பார்த்த பெண்ணை நோக்கி சோக புன்னகை பூத்தார். வலுவில் உற்சாகத்தை வரவழைத்து கொண்டு புதுசா என்னமா பாட்டு கந்துண்டே என்றபடி பெண்ணை பக்கத்தில் அமர்த்தி கொண்டு சிற்றுண்டி உண்ணலானார். சென்னையில் சுந்தரம் பவானி ஜமக்காலத்தை எடுத்து பிரித்த சாரதா அத்தைக்கு காட்டினார். அத்திம்பேர் பெரிய உத்தியோகத்திலிருந்து ரிட்டையர்டானவர். பங்களா, கார் என எல்லாமே உண்டு. ஒரே பையன் அப்போதே அமெரிக்காவில் படிக்க போய்விட்டதாக தகவல். அங்கேயே தங்கியும் விட்டான். அத்தைக்கு தங்கள் ஸ்டேட்டஸை பற்றிய பெரிய எண்ணம் உண்டு. அதனால் தனக்கு சம்மதியாக இல்லாத யாரையும் மட்டம் தட்ட தயங்கவே மாட்டாள். சுந்தரம், உங்க ஊரில் சர்க்கரை விலை கம்மியோ? திரட்டிப்பால் திகட்டுறதே. அட, நன்னாத்தானே இருக்கு ஜம்காலம். என்ன விலை?
அத்தை தறி போடுறவ கிட்டையே சொல்லி வச்சு நல்ல சகாய விலைக்கு கிடைத்தது. 40 ரூபாய்தான், வேற எங்குமே இந்த விலைக்கு கிடைக்காது அத்தை. சுந்தரத்துக்கே தனது வியாபார புத்தி ஆச்சரியத்தை விளைவித்தது. அத்திம்பேர் கேட்டா, சுந்தரம் வேற வேலைக்கு முயற்சி பண்றியா? இருக்கிறது இரண்டும் பெண் குழந்தைகள், நாளைக்கு அதுகளுக்கு நல்லது பண்ண 4 காசு சேர்த்து வைக்க வேண்டாமோ? சுந்தரத்துக்கு சமத்து போதது என்பது அத்திம்பேரின் எண்ணம். சாரதா அத்தை பவானி ஜமக்காலத்தை மேலும் கீழும் 4-5 தடவை புரட்டி பார்த்துவிட்டு கீழே வைத்தாள். கண்களில் ஆசை மின்னியது. அதை காண சுந்தரம் தவறவில்லை. சாரதா, உனக்கு எதுக்கு இத்தனை விலை கொடுத்து இந்த ஜமக்காலம்? இப்போ இது வேண்டாம் சுந்தரம், நீயே எடுத்துட்டு போய்விடு. இது அத்திம்பேரின் முடிவான வார்த்தை. மேலே அப்பீல் கிடையாது. அத்தையின் முகம் தொங்கி போய்விட்டது. ஒரு கணம் சுந்தரத்துக்கே அவளை பார்க்க பாவமாக இருந்தது. சுந்தரம் சொன்னார், நான் இதை அத்தைக்கு பரிசாக கொடுத்து விடலாமா என ஒரு நிமிஷம் யோசித்தேன் கமலா. ஆனா நம்ம குடும்பம் இருக்கிற நிலையில் இந்த படோடபம் எல்லாம் எதற்கு என்று திருப்பி கொடுத்து விடுகிறேன் என சொல்லி பெட்டிக்குள் எடுத்து வைத்து விட்டேன் என்றார். உஷாவுக்கு திக்கென்றது. ஜமக்காலத்தையோ திருப்பி கொடுக்க முடியாது. ஆனா இவ்வளவு விலை கொடுத்து இந்த ஜமக்காலத்தை வாங்க அப்பா எப்படி இந்த தொகையை சமாளிக்க போகிறார் என அவளுக்கே மலைப்பாக இருந்தது. அப்பா எப்படி பவானி பட்டு ஜமக்காலத்தில் விலையை தீர்த்து சமாளித்தார் என்பதெல்லாம் பழைய கதை. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு பின் வசதிகள் எல்லாம் பெருகி சுந்தரம் ஒரு உயர்ந்த பதவியில் அமர்ந்தார். உஷா பாட்டுக்கொள்வது எப்படியோ அப்பாவின் விருப்பத்தின் பேரில் அது ஒரு நல்ல குருவிடம் மீண்டும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அப்பா விரும்பும் எல்லா வகையான பாட்டுகளையும் ராகங்களையும் கற்றுக்கொள்வதே அவளுக்கும் வாழ்க்கை முழுவதான லட்சியமாகவே மாறிவிட்டது. மாநில அளவிலான பாட்டு போட்டியில் அவள் 500 ரூபாய் முதல் பரிசு வாங்கிய போது அப்பாவின் கண்களில் கண்ணீர் மின்னியது. கமலா, குழந்தையோட பரிசு பணம் இது, பத்திரமாக உள்ளே வை, அவளுக்கு தான் பயன்படணும் இது என்று சொன்னார். ஒரு நாள் அவள் கல்லூரியிலிருந்து திரும்பி வீட்டுக்குள் நுழைந்த பொழுது ஆபீஸ் வேலையாக காரில் திருச்சி வரை போய்விட்டு வந்திருந்த சுந்தரம் உஷாவுக்காக ஆவலாக காத்து கொண்டிருந்தார். உஷா கை கால் அலம்பிக்கொண்டு பூஜை உருளுக்கு வாயேன். ஏன்பா, என்ன விசேஷம்? ஆவலாக உள்ளே நுழைந்த உஷா எதிரே இருந்ததை பார்த்ததும் மயங்கி விழாத குறைதான். எதிரே ஒரு அருமையான புத்தம்புது தம்புரா கம்பீரமாக அமர்ந்திருந்தது. இது ஏது என ஈனஸ்வரத்தில் கேட்டவளுக்கு, உனக்காகத்தான் அம்மா, திருச்சியில் உன் பரிசு பணத்தில் வாங்கினேன். அம்மா கூட கொஞ்சம் போட்டேன். இது ரொம்ப உயர்ந்த வெரைட்டி தம்புரா, நம்ம பொண்ணுக்கு நல்லா பாடட்டுமேனு யூஸ் ஆகும்னு அவளுக்கு சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கட்டும் என ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரம்மா அந்த மனுஷர். கமலா என்றதும் அம்மா உள்ளே போய் இத்தனை நாட்களாக பத்திரப்படுத்தி வைத்திருந்த அந்த பவானிப்பட்டு ஜமக்காலத்தை எடுத்து கொண்டு வந்தாள். தலையில் தைத்து கொள்ளும் தாளம்பூவின் நடுவில் வாசனையாக இருக்கும் மகரந்த பொடியை ஜமக்காலத்தின் இடையே போட்டு வைத்திருந்தது ஞாபகம். தாளம்பூ மணம் பூஜை அறை எங்குமே பரவியது. உஷாவின் உடலெல்லாம் சிலிர்த்தது. தங்க நிறப்பட்டு ஜமக்காலத்தில் 4 மூலைகளிலும் பச்சை கிளிகள் கொஞ்சிய வண்ணம் அமர்ந்திருந்தன.
அவளுக்கு அதை பார்க்க பார்க்க மிகவும் சந்தோஷம் வந்தது. அப்பா சொற்படியே அந்த ஜமக்காலத்தின் நடுவில் அமர்ந்து கொண்டாள் உஷா. அப்பா மல்லிகை சரம் சுற்றி சந்தனம் குங்குமம் இட்டு வைத்திருந்த தம்புராவுக்கு கற்பூர தீபாராதனை காட்டினார். பரவசமாக அதை எடுத்து உஷாவின் கையில் கொடுத்தார். தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு மெல்ல அதன் தந்திகளை மீட்டி ஸ்ருதியை கூட்டினாள் உஷா. மீனாட்சி மேமுதம் கிருதியை அப்பாவுக்காக பாடேன் என்றார் சுந்தரம். அன்பு என்ற ராகம் அபரிமிதமாக ஆலாபனை செய்யப்பட பட்டு ஜமக்காலம் என்ற அற்புத திரியிலேற்றி இசை தேவதையின் வடிவமாய் திகழ்ந்த தன்புராவை தன் விரல்களால் மீட்டினாள் உஷா. அந்த குடும்பமே சொல்ல வண்ணாத ஆனந்த இலையில் திளைத்தது. தம்புரா சுருதியில் அமிழ்ந்து ஒரு சில நிமிடங்கள் எல்லா சிந்தையும் ஒருமைப்பட்டது. மீனாக்கான தசமுக்ரி மீனாட்சி மகாராணிக்குரிய கம்பீரத்துடன் உஷாவின் நாவிலிருந்து புறப்பட்டு ஸ்ருதியத்தில் அமர்ந்து கண்டம் எனும் தொண்டையில் வலம் வந்து பூர்வ கல்யாணியாக புறப்பட்டு உலாவரத் தொடங்கினாள். அம்மாவின் கைவிரல் தன்னையும் அறியாமல் ஒரு பச்சை கிளியை மெல்ல வருடியது. அவள் கண்களிலோ ஆனந்த பாஷ்யம். என்றென்றும் அந்த தங்க நிறப்பட்டு ஜமக்காலம் தம்புராவுக்கு இணைப்பிரியாத துணையாகிவிட்டது. சந்தோஷத்தின் உச்சியில் அப்பாவின் ஆனந்தத்தில் அவள் என்றும் நீடூழி இருப்பாள். ஆம் நண்பர்களே, இந்த உலகத்திலே சுந்தரத்தை போன்றுதான் நிறைய அப்பாக்கள் தங்களின் மகள்களின் ஆசைக்காக ஓடோடி கொண்டிருக்கின்றனர். அவர்கள் கண்ட அத்தனை கனவுகளையும் நிறைவேற்றி கொடுக்க அவர்கள் ஓயாது கஷ்டப்பட்டு தான் கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கெல்லாம் எனது பெரிய நன்றிகள், வணக்கங்கள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.